ரோட்டு கடை ஸ்டைலில் தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி செய்கிறதுக்கு நாலு அளவுக்கு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்திருக்கேங்க. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. எட்டுலேருந்து ஒம்பது அளவுக்கு பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துர்லாங்க. வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சட்னிக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்தாலும் நல்லாயிருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.